நான் முரசொலியில் எழுதினேன். ஆடு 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 ஆசை தீர நீ ஆடு, மோதி முகங்கிழிய ஆடு, முட்டி எலும்பொடிய ஆடு, காது கழன்று விழ ஆடு, கத்தி குரலெழுப்பி ஆடு, மீதம் எதுவுமின்றி ஆடு, மேடை சரிந்து விழ ஆடு, பாதம் வலிக்கு வரை ஆடு, பதவி சலிக்கு வரை ஆடு, ஐயாவை குறை பேசி ஆடு, அண்ணன் மேல் கரை பூசி ஆடு, கைமேல் பலன் தேடி ஆடு, கலைஞரை வசைபாடி ஆடு, தை தை எனத் தாவி ஆடு, தளபதி தலை சாடி ஆடு, பொய்மையின் அடிமையே ஆடு, எங்கள் பொறுமைக்கு அளவுண்டு ஆடு. ஆடு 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 உன் ஆணவம் அடங்கும் வரை ஆடு, அகங்காரம் ஒடுங்கும் வரை ஆடு. அரசியல் களத்தில் எம்மை உரச நினைத்தவர்கள் ஆதி அந்தங்களை தேடு, அறிந்து தெரிந்து கொண்டு அறிவில் தெளிவு கொண்டு அப்புறம் தலைவிரிக்க ஓடு, அது வரைக்கும் ஆடு ஆடு என்று எழுதினேன்.